ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, மாதம்தோறும் வரும் சஷ்டி விரதம், அதை எவ்வாறு இருக்க வேண்டும், அதன் சிறப்புகள் பலன்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாதம்தோறும் சஷ்டி திதிகளில் விரதம் இருக்கலாம். யாரெல்லாம் இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம்? குழந்தை வரம் வேண்டுமா? செல்வம் மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கணுமா? சஷ்டி விரதம் இருக்கலாம். ஆன்மீக ரீதியாக முன்னேற்றம் அடைய விரும்புவோர், மன அமைதி கிடைக்க வேண்டும் என விரும்புவோர், வேலை கிடைக்க வேண்டும், ஏதோ ஒருவரால் வாழ்க்கையில் தொடர் தொந்தரவு, பகைமை அழிய வேண்டும் என்றால் இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதி சஷ்டி திதி. மாதத்தில் 2 சஷ்டி திதிகள் வரும். வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டிலும் வரும் சஷ்டி திதிகளிலும் விரதம் இருப்பது சிறப்பானதாகும். முருகனின் அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதம் இருப்பார்கள். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இதனால் குழந்தை இல்லாதவர்கள் மட்டுமே சஷ்டியில் விரதம் இருக்க வேண்டும் என்ற கருத்து நிலவுகிறது. ஆனால் குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் மகா கந்த சஷ்டி மட்டுமின்றி ஐப்பசி மாதம் வரும் மாதந்தோறும் வரும் சஷ்டிகளிலும் விரதம் இருந்தால் முருகனின் அருள் நிச்சயம் பெறும். குழந்தை பேறு கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, தொழிலில் வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இல்லை, வறுமை தீரவில்லை, தீராத நோயால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள், வாழ்க்கையில் யாராவது ஒரு நபர்களால் தடைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்பவர்கள், கஷ்டமில்லாத வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றவர்கள் சஷ்டி திதியில் விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதம் இருப்பதற்கு சில விதிமுறைகள் உள்ளன. மிகவும் சக்தி வாய்ந்த சஷ்டி திதியில் உரிய முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மாதந்தோறும் வரும் சஷ்டி இரண்டு உண்டு. வளர்பிறையில் வரும் சஷ்டி, தேய்பிறையில் வரும் சஷ்டி. இதை காலண்டரிலேயே சஷ்டி என்று குறிப்பிட்டுள்ளார்கள். குழந்தை வேணும், எங்களுடைய வறுமை நீங்க வேண்டும், தொழிலில் முன்னேற்ற வேண்டும், நோய் நீங்க வேண்டும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும், நல்ல கல்வி வேண்டும், ஞானம் வேண்டும் என்பவர்களும், வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும் என்பவர்களும், நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறவர்கள் valarbirai sasti திதியில் விரதம் இருக்க துவங்கலாம். கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போக வேண்டும் என்பவர்கள் theipirai சஷ்டியில் விரதம் இருக்க துவங்கலாம்.
ஆனால் எந்த சஷ்டியிலும் விரதம் இருக்க துவங்கினாலும் முருகன் அருள் செய்வார். எந்த கோரிக்கையை முன்வைத்து சஷ்டி விரதம் இருந்தாலும் அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை அல்லது குழந்தை பேறு கிடைக்கும் வரை தொடர்ந்து சஷ்டி விரதம் இருக்க வேண்டும். சஷ்டி விரதம் இருக்கும் முறை என்ன என்பதை பார்க்கலாம். விரதம் இருப்பவர்கள் உபவாசமாக இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் காலை உணவை மட்டுமோ அல்லது பகல் உணவை மட்டுமே தவிர்த்து விரதம் இருக்கலாம். அல்லது ஒருவேளை பழம் மட்டும் சாப்பிட்டும் பகல் பொழுதில் உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சஷ்டி திதியில் வரும் நாட்களில் காலையில் எழுந்து தலைக்கு குளிக்கவும். உடல்நிலை சரியில்லாத நிலை என்றால் தலைக்கு குளிக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. முருகனுக்கு செவ்வந்தி அல்லது வெள்ளை நிற பூக்கள் சூட்டி முருகனுக்குரிய பாடல்கள் பாடி விரதத்தை இருக்கலாம். முருகன் சிலை அல்லது முருகன் படத்திற்கு வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் படம் உங்களிடம் உள்ளது மிகச் சிறப்பு. உங்களுக்கு கிடைக்கும் பூக்களை வைத்து நீங்கள் முருகனை பூஜிக்கலாம். உங்களுக்கு பூக்கள் கிடைக்கவில்லை, நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறீர்கள் என்றால் முருகனின் திருவுருவ படத்திற்கு சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்து வழிபட்டாலே மிகச் சிறந்தது. காலையில் பால், பழம், வெற்றிலைப்பாக்கு மட்டும் வைத்து படைத்து வழிபட வேண்டும். பால் கட்டாயம் காய்ச்சின பாலாக மட்டுமே இருக்க வேண்டும். அதில் நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். 2 வாழைப்பழங்கள் போதும். வெற்றிலைப்பாக்கு கிடைத்தால் வைக்கவும், கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. நீங்கள் எந்த காரியத்திற்காக விரதம் இருக்கிறீர்களோ அதை மனதார நிறைத்து நெய்வேத்தியத்தை சாய்த்து முருகனின் பாடல்களை பாராயணம் செய்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் அதற்கான thirupugazh ஐ பாராயணம் செய்ய வேண்டும். முருகனின் பாடல்கள், kantha sasti kavasam ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். உங்கள் உடல்நிலை ஆரோக்கியத்திற்கு ஏற்ப பழங்கள் மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அல்லது ஒருவேளை 2 வேளை உபவாசம் இருந்து மாலை விரதத்தை பூர்த்தி செய்து உணவருந்தி கொள்ளலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் மாலை வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபடலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபடலாம். காலையில் எப்படி விரதத்தை ஆரம்பித்தீர்களோ அதே போல் மாலையிலும் முருகனுக்கு மாலர்கள் அணிவித்து முருகன் பாடலை பாராயணம் செய்வது கட்டாயம். காலையில் சுவாமிக்கு படைத்த பாலை நாம் குடிக்கலாம் அல்லது மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். மாலையில் மீண்டும் வீட்டில் பால் பழம் வைத்து ஒரு மனை பலகையில் ஷட்கோண கோலமிட்டு ஷட்கோண கோலத்தில் 6 தீபம் ஏற்றி சரவண பவ நடுவில் om என்று இருக்க வேண்டும். அதில் 6 அகல் விளக்கில் நெய்விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். 6 விளக்குகளில் ஒரு விளக்காவது நெய் விளக்காக ஏற்றுவது மிகச் சிறப்பு. மாலையிலும் முருகனின் பாடல்களை பாராயணம் செய்து நெய்வேத்தியமாக பாலை மட்டுமே வைத்து அதை முருகனுக்கு வைத்து பிரசாதமாக நினைத்து அந்த பாலை அருந்தி விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த விரதத்தை மாலை 6 மணிக்கு மேல் முடித்து கொள்வது சால சிறந்தது. காலை மாலை இரு வேளைகளிலும் நீங்கள் அருந்தலாம் அல்லது வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு இந்த பாலை பிரசாதமாகவும் வழங்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஆற்றல் நிறைந்த இந்த சஷ்டி விரதம் மாதம்தோறும் வரும் சஷ்டி விரதம். இதை மனதார நினைத்து முருகனை மனதார வேண்டி நீங்கள் நினைத்தது கிடைக்கும். நீங்கள் மனம் முருகி முருகனை வேண்டி முழு பக்தியுடன் வேண்டினால் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். என்ன வேண்டுதலுக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் கந்த சஷ்டி படிப்பது மிகவும் சிறப்பு. குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் சஷ்டி விரதம் மேற்கொள்வது சாலச் சிறந்தது. எளிமையான விரதம், மாதந்தோறும் வரும் விரதம் சஷ்டி விரதம். குழந்தை பேறு கிடைக்கும் வரை சஷ்டி விரதம் இருந்தால் கட்டாயம் குழந்தை பேறு கிடைக்கும். சஷ்டி விரதம் valarbirai sasti, theipirai சஷ்டியிலும் இருக்கலாம். தொழிலில் முன்னேற்றம் வேண்டும், நாம் எடுக்கின்ற முயற்சி வளர வேண்டும் என்பவர்கள் வளர்பிறை சஷ்டியில் விரதத்தை ஆரம்பிக்கலாம். மாதந்தோறும் வரும் சஷ்டி விரதத்தை விரும்புபவர்கள் முருகப்பெருமானின் அருள் பெறுவதற்காக இதை இருக்கலாம். valarbirai sasti, theipirai sasti எந்த நிலையிலும் சஷ்டி விரதத்தை ஆரம்பிக்கலாம். அது அவரவரின் மன நம்பிக்கையை பொறுத்தது. குழந்தை வரம் வேண்டுவோர் கணவன் மனைவி இருவரும் இணைந்து இருக்கலாம். இது மிகவும் சிறந்தது. முருகனுக்கு மிகவும் பிடித்தது. அந்த முருகனை போற்றி நீங்கள் மனதார நினைத்து முருகனின் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும் அல்லது கந்த சஷ்டி கவசத்தை பாட வேண்டும். கந்தர் அலங்காரம், thirupugazh, கந்தன் அனுபூதி ஆகிய பாடல்களை பாராயணம் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், அதை பயன்படுத்துபவர்களுக்கு, அதை தேவைப்படுபவர்களுக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் விரதம் இருக்க படிக்க வேண்டிய திருப்புகழை நான் காட்டியுள்ளேன். அதை உபயோகித்துக் கொள்ளவும். இதை பார்த்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.